மக்களவை தேர்தலில் அதிமுகவுக்கு பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக திட்டமிட்டு போய் பரப்பப்பட்டு வருவதாக அக்கட்சியின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார் மக்களவைத் தேர்தலில் தோல்வி அடைந்தது தொடர்பாக சேலம் மாவட்டம் ஓமலூரில் உள்ள அதிமுக அலுவலகத்தில் கட்சி நிர்வாகிகளுடன் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை நடத்தினார் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசியவர் திமுக கூட்டணி கட்சியினர் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்ததாகவும் ஆனால் அதிமுக கூட்டணி சார்பில் தானும் பிரேமலதா விஜயகாந்த் ஆகிய இருவர் மட்டுமே பிரச்சாரம் மேற்கொண்டதாகவும் கூறினார் இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில் இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவைத் தேர்தலை விட அதிமுக தற்போது கூடுதல் வாக்குகளை பெற்றிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒருவன்தான் தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்களையும் கூட்டணி வேட்பாளர்களையும் ஆதரித்து நான் பிரச்சாரம் செய்தேன் எங்கள் கூட்டணியில் தேமுதிக தன்னுடைய பொதுச் செயலாளர் மரியாதை திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தான் பிரச்சாரத்தில் மேற்கொண்டார்கள் இன்னும் சில தலைவர்கள் சில அமைப்புகள்லாம் எங்கள் கூட்டியில் இடம்பெற்றிருந்தது அவர்கள் அந்தந்த தொகுதியிலே தான் அதிகமான கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை எவ்வளவு பிரச்சனைக்கு இடையிலையும் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் பிரச்சாரத்தில் மேற்கொண்டார்கள் மாநிலத்தில் இருக்கின்ற ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்கள் அதோடு ஊடகங்கள் பத்திரிகைகள் எந்த ஒரு ஆதரவும் இல்லாத இந்த இந்த சூழ்நிலையிலே இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கூட்டணி சிறப்பான முறையில் பணியாற்றி அனைச்சிந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்போது நாடாளுமன்ற தேர்தல் பெற்ற வாக்குகளை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலே அதிகமான வாக்குகளை பெற்று இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் இந்த நேரத்தில் தெரிவித்துக்கிறேன்